கட்டின புருஷன் தான் மேட்சா இல்ல போட்டுக்கிற ட்ரெஸ் அது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் நாங்க ஆண்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல ஏன் தெரியுமா ஏன் கட்டுனது மேட்சா இல்ல கட்டிக்கிறது மேட்சா இல்லன்னு போயிட்டே இருப்போம் ஆனா உண்மையிலே நடுவர் நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க சொல்லாத சொல்லுக்கு அர்த்தமில்லை தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு பெண் வரும் வாழ்க்கையில என்றைக்குமே சந்தோஷம் நடுவர்களே அது எப்படி தரமா இருக்கும் தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் நிறைவேறுமா கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா சந்தேகம் தெப்பக்கோளத்துக்குள்ளே நான் மஞ்ச குளிக்கையிலே என்ன பார்த்து மச்சான் சமச்சான் பாட்டாளி அரசா நீர் வருந்திலே நான் நிந்தி குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான்

அப்படியே பூ மணக்கும் பூ மணக்கும் பொட்டு மணக்கும் பொட்டு மணக்கும் சந்தன மணக்கும் சந்தன மணக்கும் சவ்வாது மணக்கும் சவ்வாது மணக்கும் புருஷ மேல உள்ள பாசம் மணக்கும் ஆனா ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்ட் போயிட்டு வாங்க பீடி நாரும் பிராந்தி நாரும் பான்புராக்கு நாரும் இப்படி நாட்டா முடிச்ச குறிப்பு நீங்க பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும் ஆமா பொட்டு மணக்கும் சந்தனம் மணக்கும் சவ்வாது மணக்கும் இவ்வளவு மணக்கிறதுக்கு காரணம் என் ஆம்பள வேர்வை சிந்த உழைக்கிறதுனால மணக்குது இல்லைன்னா நாரி போயிருந்து தெரிஞ்சுக்க என்ன சொல்ற நிறுத்துமா என்ன சொல்ற ஆண்கள் பக்கம் போனா பீடி நாரும் ஆமா பிராந்தி நாரும் எஸ் பாக்கு நாரும் கரெக்ட் அப்படி சொல்லக்கூடாது அப்புறம் பீடி வாசனை வரும் வாசனை வருதா பிராந்தி சுமழு வரும் இருநூத்தி ஒன்பது ரூபா குடிச்சிருக்குற பொம்பளை என்ன கவர்மெண்ட் குடிகாரன் மது பிரியர்கள் சுகர் வந்தவன இனியவன் பொம்பளை பொறுக்கிய லேடிஸ் விரும்பி நடுவர நல்லவே ரொம்ப நல்லவே

கிளப்பி விட்டுட்டியா சும்மா கிடந்தவனே அப்படி சொல்ல மாட்டான் நடுவர் அவர்கள் அதே சொல்லிப்பிடிய நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது எங்க நம்பிக்கை விட்டுட்டு வந்து திருஞ்ச வந்து போலமே இருக்கு சந்தோஷம் இல்லாத இடத்துல வாழ்க்கை இருக்காதுங்க அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பது ஒரு பெண் ஓஹோ அவ வர்ற பொறுப்பு எப்படி தரமா இருக்கும் எப்படி இருக்கும் அப்படி அழகா பால்வண்ணம் பருவம் கண்டு வரை இருக்கணும் பால் வண்ணம் பருவம் கண்டு பயில் வண்ணம் புயில் கண்டு பால் வண்ணம் நான்

உண்மைங்க நேற்று பைக்கில் உடனே போலீஸ்காரையா நிப்பாட்டிட்டார் ஆரிஜி புக்கடு லைசன்ஸு சார் நான் பட்டி பண்ணுற நடுவர் உடனே செக் செகுப்பு நான் ப்ராடுகார பதில் எல்லாத்துறைய நடுவர் நிறையா அப்படின்னு உடனே எல்லாத்தையும் எடுனார் அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் பொண்டாட்டியோட போனால் விட்டுட்டார் நான் கேட்டேன் சார் நாங்கள் தனியாக வந்தால் பிடிக்கிறியே பொண்டாட்டியோட விட போனால் விட்டுறீல்ல யா சார்னு கேட்டேன் அவர் ஒரு பாயிண்ட் சொன்னார் என்ன தம்பி அது ஒன்றும் இல்லை அவனே ஒரு கிரகத்தோடு ஓகேட்ருக்கேன் நம்மதுக்கு இன்னொரு கிரகத்தில் இருக்கிறதா போடா போடன்னு சொல்கிறோம்னு போலீஸ்காரைய சொன்னார் நான் சொல்லலை ஆனா உண்மையிலேயே எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுன்னு டாக்டர்லே மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் தான் எந்திரச்சிருவாரு அப்பதான் தெளியும் போல இருக்கு எந்திரச்சி ஏ முகத்துல தான் முழிக்கணும்னு ஆசைப்படுறாரு அவர் கரகந்தே அப்படி 7 மணிக்கு எந்திரச்சி குட்டி அப்படிம்பாரு என்னதான் தெரியல தெரியல எங்க மாமியார் சொல்லுவாங்க பன்னி குட்டியே தங்க குட்டிங்கறம் பாரு அதுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல ஆனா பட் அத பத்தி நான் கேர் பண்றது இல்ல நீ கேரே பின்றது இல்ல எங்க உங்க கூந்தல தூக்கி முன்னாடி போடு பாப்போம் ஏ இதுக்கு என்ன குறச்சல் அங்க என்ன இருக்கு இருக்குதே குறச்சல தான இருக்கு கூந்தல பாத்தியா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்குற கட்டை புரச மாதிரி இருக்கு அப்படியே தங்க குட்டினோனா அப்படியே அத்தா முன்னாடி போய் ஜிங்குன்னு நின்னு யாத்தான் டெய்லி காலையில ஏ முகத்திலே முழிக்கிறீங்களா அவ்வளவு பாசமானு கேட்டேன் அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது உன்னை உத்து பாப்பேன் இருட்டா இருக்கும் இன்னும் விடியல் இன்னும் படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன் விடியா மூஞ்சிங்கிறது ஆனா நடுவர் அவர்களே என்னதான் நான் விடியா மூஞ்சியா இருந்தாலும் கூட என் மச்சான் வாழ்க்கை விடியறது என்னாலதான் நடுவர் அவர்கள் மச்சாம் வாழ்க்கை முடிகிறது உன்னாலங்கிறது எனக்கு தெரியுது இப்பதான் தெரியுது சொல்லுவேன் அந்த வாழ்க்கை எப்படி தருமாங்க இருக்கு எங்க குடும்ப வாழ்க்கை அப்படியே குங்கும பூவே கொஞ்சம் புறாவே இருக்கும் Thank <laughs> you. Yeah. बकनी बकनी रह जाए पद में पद में पद में पद में पद में

எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் குடும்பத்துல என்னை சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிகிட்டு போவாருங்க அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு என் தலை அப்படியே வருடி விட்டு நூடுல்ஸ் மண்டையவா அப்படியே நாலு வரி கவிதை சொல்லுவார் பாருங்க அந்த வானம் தெரியவில்லை தெரியவில்லை அந்த நிலவு தெரியவில்லை தெரியவில்லை அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லும் அப்படின்னாரு நான் கேட்டேன் யாத்தான் அவள அழகா வச்ச રાખીங்க அப்படிங்கறே அவள ஆகலமா எல்லாத்தையும் மறசிக்கிட்டு படுத்துக்கிட்டு அடிங்கற. நீ வந்ததிலிருந்து இந்த பக்கமே எனக்கு எந்தத் தெரியல. ஆனா என்னதான் குடும்பத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துச்சுனாலும் கூட அதை தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்தும். அதுதாங்க பெண்களுடைய பொறுப்பான குடும்ப வாழ்க்கை.

வைத்துக்கு <US> <morally> <JahreAP> <Lee begun sin> <horrible> <gramagda> நீ உட்காரடா கண்ணா ஆகவே நடுவர் அவர்களே வீடும் நாடும் சிறக்க வேண்டும் என்றால் என்னைக்குமே ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண் பொறுப்பா இருப்பதால்தான் என்று சொல்லி இது அழக ஒரு கவிஞன் சொல்லுவான் உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரண படுக்கையிலும் மறக்காத கண்மணியே தொண்ணூறு நிமிடம் தான் தொட்டனைத்த காலம் தான் எண்ணூறு வருடங்களாய் இதயத்தில் கணக்கு தடின்னு சொல்றானா ஒரு பெண் குடும்பத்துல பொறுப்பா இருக்கிறதுனால தான் சொன்னாங்கன்னு சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை படிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான அருமையான பேச்சு பாட்டு வாழ்க வளமுடன் அப்படியே போய் ஓரமாக மைக்க வச்சுட்டு உட்காரு போன வாரம் ஒரு மைக்க தூக்கி வீட்டுக்கு விட்டு விட்டேன் நல்லா ரசிக்கிறீங்க ஆனால் பாத்தியாயா இவ்வளவு நேரம் ஆகி இவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்கன்னு என்ன காரணம் ஒரே காரணம்தான் நம்ம இத்தனை பேர் இந்த மேடையில் உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம் ஒரே காரணம்தான் அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டேமேனு உட்காந்துருக்காங்க நான் அம்மா காசை குறையாமல் வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கேன் இதாண்டா நம்மளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க டீலிங்கு இந்த இங்கே காப்பாற்றணும் மற்ற ஊர்லேன்னா பிடிக்கலைன்னா எந்திரிச்சு போயிடுவாங்க இங்கே அங்கே அப்போ போய் படுத்துருக்காங்க முழிச்சு பார்க்குறாங்க இன்னும் இங்கே போகலைன்னு ஒப்புன்னு தூங்கிடுறாங்க வீட்டுக்கு போகாதைய புழுக்கமாக இருக்கும் இது நல்ல காத்தோட்டமாக இருக்குது இப்போ நான் பட்டிமன்றத்தை ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிட்றேன் ஏன்னா இயற்கை உபாதைகள்லாம் இருக்கத்தான் செய்யும் நீங்களும் நல்லா ரசிக்கிறீங்க உங்கள் அவசரம் போரிய வாரியை உட்காந்துருவீங்க நான் வெளியே சொல்ல முடியலை டேங்கு கெப்பாசிட்டி மூணு மணி நேரம் தான் சுகருக்காரனுக்கு மூன்றரை மணி நேரத்தை தாண்டி போயிடுச்சு விம்மி விம்மி வருது நான் பொறுமை தாங்காம தான் உட்காந்துருக்கேன் இப்போ இந்த அணியில் ஒரு ஆள் இந்த நீரில் ஒரு ஆள் நிறைவு பேச்சாளர் உண்மையிலே நான் அந்த பகுதிக்கு அதிகமாக வர வந்ததில்லை ஆனால் எப்படி ரசிகர்கள் இருப்பாங்கன்னு நினச்சி வந்தேன் உண்மையிலேயே உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு உணங்க கடமைப்பட்டிருக்கும் என்னம்மா ரசிக்கிறீங்க அதனால தான் அந்த பட்டிமன்றம் அப்படி வெற்றியை நோக்கி போய்க்கிட்டு இருக்குது இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார் நல்ல